தளபதியோட கட்சி கொடி அறிவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஒரு தரமான சம்பவத்தை தளபதி செய்யறதுக்கு முடிவு பண்ணியிருக்காராம். சோ அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தமிழக வெற்றி கழகத்தோட கட்சி கொடியை அடுத்த மாசம் அறிவிக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. இந்திய தேர்தல் ஆணையம் கட்சிக்கான அங்கீகாரத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் கொடி அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி முடிவு பண்ணியிருக்காரு. சோ அந்த வகையில பார்க்கும்போது இந்த மாசத்தோட எண்டுக்குள்ள தளபதியோட கட்சிக்கு இந்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து அங்கீகாரம் கிடைச்சிரும். அப்படி பார்க்கும்போது அடுத்த கட்டமா கட்சி கொடி அறிவிப்பு அடுத்த மாசம் கண்டிப்பா இருக்க போகுது. சோ கொடி அறிவிச்சதுக்கு அப்புறம் தளபதி ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை பண்ண போறாரு. என்ன அப்படின்னா, கட்சி கொடியை ஒவ்வொரு ஊர்லயுமே சின்ன சின்ன கிராமங்கள்ல கூட கம்பம் நட்டு ஏத்த போறாங்க. இதை விட முக்கியமான இன்னொரு பெரிய சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒவ்வொரு தளபதி ரசிகர்களோட வீட்லயுமே கட்சி கொடியை பறக்க விட சொல்ல போறாராம். இது வந்து உண்மையாலுமே ஒரு தரமான சம்பவமா இருக்க போகுது. தமிழ்நாடு முழுவதும் தளபதியோட ரசிகர்கள் அவங்களோட வீட்டுல கட்சி கொடியை பறக்க விட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த அரசியல் களத்திலையுமே ஒரு பயங்கரமான அதிர்வலைகள் இருக்க போகுது. ஓகே நண்பா, தளபதியோட இந்த ஒரு ஐடியா பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.